கோவையில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார்.
அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிச்சாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்தோடு தமிழகம் முழுவதும் தேர்தல் பரப்புரை பிரச்சார பயணத்தை மேற்கொள்கிறார். நேற்று கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் இந்த முதல் பரப்புரை பிரச்சாரத்தை கூட்டணி கட்சி தலைவர்களுடன் துவக்கினார். இதனைத் தொடர்ந்து இன்று கோவை பந்தயசாலை பகுதியில் எடப்பாடி பழனிச்சாமி நடைபயணம் மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்தார். தொடர்ந்து நடைபாதை வியாபாரிகளை சந்தித்து வியாபாரம் குறித்து கேட்டறிந்து எலுமிச்சை பழங்களை வாங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிச்சாமி பேசுகையில், அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் திமுக வாங்கிய கடன் குறித்து விசாரிக்க விசாரணை கமிஷன் போடப்படும் என்ற கேள்விக்கு, தமிழகத்தில் இவ்வளவு கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்ன? இன்றைக்கு வருவாய் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபது இருபத்தி ஒன்னை விட இரண்டாயிரத்து இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் கூடுதல் வருவாய் அதிகரித்து ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி வந்துள்ளது. வருவாயும் அதிகரித்துள்ளது. கடனும் வாங்குகிறார்கள். புதிய திட்டம் இல்லை. சந்தேகம் ஏற்படுகிறது. அதனால் தான் நேற்றைய தினம் அந்த கருத்தை தெரிவித்தேன். திமுக தேர்தல் அறிக்கையில் அரசு பணியிடங்கள் நாலு லட்சம் காலியாக இருக்கிறது. அதை நிரப்பப்படும் என இளைஞர்களை ஏமாற்றியுள்ளனர். ஐம்பதாயிரம் பேருக்கு தான் வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. நான்கு ஆண்டுகளில் ஓய்வு பெற்றவர்களின் எண்ணிக்கை அதிகம். திமுகவின் தேர்தல் அறிக்கை பொய்யாக தான் பார்க்கப்படுகிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் நீண்ட காலமாக தூர்வாரப்படாத அணைகள் எல்லாம் தூர்வாரப்பட்டுள்ளது. விவசாயிகள் எந்த கட்டணமில்லாமல் இலவசமாக வண்டல் மண் எடுத்துச் செல்லலாம் என தெரிவிக்கப்பட்டு மேட்டூர் அணையில் இருந்து வண்டல் மண் எடுத்துச் சென்றனர். அதுபோல தமிழகத்தில் பல்வேறு அணைகளில் வண்டல் மண் தேங்கி இருக்கிறதோ அதை எடுத்துச் செல்ல அனுமதி அளித்தோம். ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு எந்த அணையும் தூர்வாரப்படவில்லை என தெரிவித்தார். இதனை அடுத்து பந்தயசாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் தொழில்துறையினரை அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி சந்திக்கிறார். தொடர்ந்து கோவை அதிமுக கட்சி அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகளை சந்திக்கிறார். பின்னர் மாலை தேர்தல் பரப்புரை பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்.
மார்க்கெட்டுக்கு எங்க விளைவிச்சு இந்த விவசாயம்னா எந்த பகுதியில் இருக்கு? பொள்ளாச்சியில் தான் அதிகம். இதே மாதிரி இந்த புதினா புதினா ஒரு கட்டு என்ன விலைக்கு விற்கிறீங்க? என்ன விலைக்கு வாங்குறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த பிறகு இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிதிநிலை அறிக்கையில் தெரிவித்தாங்க, ஐம்பதாயிரம் பேர்களுக்கு தான் புதிதாக வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அவருடைய செய்தி. ஆக நாலு லட்சம் காலி பணிகளை இதுவரை நிரப்பவில்லை, அவர்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அது மட்டுமல்ல, இந்த நாலாண்டுல கிட்டத்தட்ட ஓய்வு பெற்றோருடைய எண்ணிக்கை அதிகம். இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்பு கூட ஒரே மாதத்தில் இருபதாயிரம் பேர் அரசு ஊழியர்கள்.